Hi friends, welcome back to my channel. நம்ம குப்பையில் தூக்கி போட வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு ஃபஸ்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆரஞ்சு பழத்தோலை இந்த மாதிரி இடிக்கட்டை இடிக்கல்லும் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன சின்ன துண்டுங்களாக நான் வந்து கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா தட்டிக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா தட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு பழத்தோல் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதில் வந்து கால் டம்ளர் அளவு தண்ணியும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வினிகர் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுமே நம்ம வீட்டில் ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இந்த ட்ரே எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ ஒன்றுத்துலேயே ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஐஸ் க்யூபாக ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆரஞ்சு பழத்தோலை நல்லா தட்டி போடும்போது இன்னும் நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஐஸ் க்யூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் இந்த ஐஸ் க்யூப்ஸை நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து வர துர்நாற்றமாகட்டும், அதேமாரி கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வந்து கண்டிப்பாக வராமல் இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் அரைச்சி போடுறத விட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா ஐஸ் க்யூப்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் வந்து அந்த தோல் மேலோடு அப்படியே நிற்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வாஷ்ரூமில் இருக்க டேப்லையுமே வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு இந்த மாதிரி டேப் வழியாக வர பேட் ஸ்மெல்லாம் வந்து நம்ம தடுக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அடுத்த டிப்ஸு பாருங்கள். அடுத்த டிப்ஸு, இந்த டிப்ஸை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு பழத்தோடு இந்த மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு பிரியாணி இலையும் ஒரே ஒரு பட்டை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து வந்ததுமே ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் ஊற்றி எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஒரு ஏர் ஃப்ரெஷ்னராக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து மழை டைம் ஆகட்டும் இல்லை நார்மல் டைம் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம வாஷ்ரூமுக்கு வெளியே போட்டிருக்க அந்த மேட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அடித்து விட்டுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு சூப்பரான ஏர் ஃப்ரெஷ்னர் நம்ம வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன்லலாம் நீங்கள் அடித்து விட்டிங்கன்னா போதும்.
நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதிக விலை கொடுத்து ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்குறதை விட சூப்பராக நம்ம ஆரஞ்சு பழத்தோடு வச்சு ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ஆரஞ்சு பழத்தோல், பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் வந்து நல்லா தண்ணி கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணும் போது அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கொதிக்கும் போதே அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு பழத்தோல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி நான் வந்து கேண்டில் வச்சுருக்கேன். சரி, நீங்கள் நார்மலாக நீட்டாக இருக்க கேண்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ என்கிட்ட இது இருந்தனால இது வச்சேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த கேண்டலை வந்து நம்ம பற்ற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால நார்மலாக வந்து அகல் விளக்கு இல்லாத இடத்துலையே ஆகட்டும், அதே மாதிரி நம்ம கேண்டல்லாம் வந்து தனியாக கொளுத்தி வைக்கிறோன்னா அந்த கேண்டில் வழிஞ்சி தரையெல்லாம் பட்டிருக்கும். ஸோ இது நம்ம இது எதுக்கு வச்சுருக்கோன்னா, நார்மலாக வந்து மழைக்காலம்லாம் வந்து ஒரு மாதிரி வீடெல்லாம் வந்து பேட் ஸ்மெல்லாக இருக்கும். அதே போல் கொசுக்கள், அதுக்கப்புறம் ஈக்கள் அந்த ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுனாலும் இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வைக்கிறனால அந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பில் வந்து அந்த நெருப்பு படுறதுனால என்ன ஆகும்னா அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு அதுலேருந்து புகை வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா வந்து கொசுக்களுக்கும் ஈக்களுக்குமே பிடிக்காது. அதே போல் வீடுமே நல்ல நறுமணத்தோடு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். அதுக்காக இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆரஞ்சு பழத்தோல் போட்டுக்கிட்டேன். இதை வந்து கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை வந்து ஃபில்ட்ரு பண்ணி நான் எடுத்துக்க போகிறேன். இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. ஃபில்ட்ரு பண்ணதுமே வந்து இப்போ இதில் வந்து இரண்டு பொருள்கள் நம்ம சேர்க்க வேண்டியது இருக்கும். கொஞ்சமாக வந்து பாத்திரம் கழுகுற விம் லிக்விடோ வேறு எதுனா பிராண்டட் டிஷ்வாஷ் லிக்விடு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு பொருளுமே சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பாட்டில்னா ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்குங்க. அப்படி இல்லைனா வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாக்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த டப்பாவில் தான் நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, இப்போ கிச்சன் கவுண்டர் டாப் ஆகட்டும், ஒரு மாதிரி நம்ம சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஏன்னா நான்வெஜ்லாம் செஞ்சோம் அப்படின்னா ஒரு வித பேட் ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்குமே வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக நீங்கள் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக பள பளன்னு க்ளீன் ஆயிரும். எந்த வித கரையும் இருக்காது. அதே சமயத்தில் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நான் தொடச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அதே போல் கிச்சனோட கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் வந்து ஷெல்ஃபு, இந்த இடத்துல எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தொடச்சதுக்கப்புறம் வந்து அந்த டவலில் எந்த அளவுக்கு கரை இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து ஆல் பர்பஸ் க்ளீனிங்க்கும் நம்ம இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கிச்சனில் வைக்கக்கூடிய ஒரு சில மல்லிகை பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயில் கரை கரை கரையாக பிடிச்சிருக்கும். ஸோ அதுவுமே வந்து அப்பப்போ எடுத்து கழுகிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி லைட்டாக மேலே ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மூடி எந்த அளவுக்கு பள பளன்னு ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பாக்ஸுமே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுக்கு உள்ள மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த பாக்ஸுமே வந்து ஒரு மாதிரி ஆயில் பீசஸ் கரை கரையாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதை நீங்கள் அழகாக துடைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். கரையெல்லாம் அழகாக சூப்பராக வந்து ரிமூவ் ஆக்கி கொடுத்துருவோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு ஆயிடுச்சு. இது மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கோ வேறு எதனா வந்து தரையில் வச்சு எதனா கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ பாருங்கள் இங்கே டீ கரை தான் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து நம்ம நார்மலாக தண்ணி போட்டு தொடச்சோன்னா பார்த்திங்கன்னா அந்த டீ ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்யூடை லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நான் வந்து டிஷ்யூவோ இல்லைனா காட்டன் துணியை வச்சு தொடச்சிங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பளபளன்னு ஆகுறது இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. இதை நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு கூட இந்த லிக்விடை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக வந்து காய வச்சேன் ஆரஞ்சு பழத்தோல் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்றதை நான் சொல்கிறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேவையில்லை, குறை குறைப்பாக அரைச்சி எடுத்தால் போதும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ நம்ம அதிக விலை கொடுத்து கடைகளில் உடனே போன்ற பல வாசனை பொருட்கள் நம்ம வாங்குறதை விட இந்த மாதிரி வீட்லேயே வந்து சூப்பரான ஒரு ஏர் ஃப்ரெஷ்னர் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த ஆரஞ்சு பழத்தோலை போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஃபேப்ரிக் கண்டெய்னர், அதாவது நம்ம கம்ஃபர்ட்டோ வேறு எந்த பிராண்ட் இருந்தாலும் சரி, அதை கொஞ்சமாக போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபுட் கண்டெய்னருக்கு மூடி வரும்ல, ஸோ அதுக்கு மேலே வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டு வச்சுக்க போகிறேன். ஸோ போட்டு வச்சதுக்கப்புறம் வந்து மூடிட்டு இப்போ இதை வந்து நான் வாஷ்ரூமில் தான் வைக்க போகிறேன். ஸோ இது இந்த மாதிரி வைக்கிறனால நம்மளோட வாஷ்ரூம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது, நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே ட்ரை பண்ணாமல் இருக்காதிங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லெமன் தூள் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்க போகிறேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து கழுகுற மாதிரி இருக்கும். சம்டைம் வந்து நம்ம ஒரு வாரம் மிஸ் ஆனாலுமே சரி, நம்மளோட ஃப்ரிட்ஜில் இருந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் லெமன் தூளில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தூக்கி போட வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பழத்தோலை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.